பிரியாணிக்கு 1000 வகையான சைடிஷ் இருந்தாலும் அதுக்கு பெஸ்ட் சைடிஷ்னு பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிக்காய் தக்காளி போட்டு ஒரு புர்தா மாதிரி, அதாவது ஒரு தொக்கு மாதிரி பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கத்திரிக்காய் தக்காளி புர்தா எதுக்கு பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக இந்த ஓஜி ஒயிட் பிரியாணிக்கு தான். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் சாப்பிட்ற அளவுக்கான கத்திரிக்காய் புர்தா பண்ண போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம நல்லெண்ணெய் எடுத்திருக்கோம். நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 75 கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த நல்லெண்ணெய் தான் இந்த கத்திரிக்காய் தக்காளி புர்தாக்கு நல்ல ஃப்ளேவர் எடுத்து தரும். நல்லெண்ணெய் லைட்டாக சூடு ஆகட்டும். சூடானதுக்கு அப்புறம் தான் மிச்ச மசாலா நம்ம ஆட் பண்ணணும். இப்போ நல்லெண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு 10 கிராம் அளவுக்கான மிளகு. ஸோ இந்த மிளகு முழு மிளகு போடும்போது என்ன ஆகும்னா இந்த நல்லெண்ணெயில் பொரிஞ்சு இதோட ஃப்ளேவரை உள்ளே இறக்கி வரும். அதாவது மைல்டான காரத்தை எடுத்து கொடுக்கும். இது கூடவே ஒரு 50 கிராம் அளவுக்கான பெரிய வெங்காயம். இந்த கத்திரிக்காய் தக்காளி புர்தாக்கு நீங்கள் 2 வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணாலும் சரி, பெரிய வெங்காயம் ஆட் பண்ணாலும் சரி, பட் 50 கிராம் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக கோல்டன் கலர் வந்துருச்சு. இந்த பக்குவத்தில் நம்ம கத்திரிக்காய் போட்டுறணும். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக வெட்டுற மாதிரி இல்லாமல் ரவுண்ட் ரவுண்டாக வெட்டணும். அப்போ தான் இந்த கத்திரிக்காய் புர்தாக்கு நல்லா இருக்கும். ஒரு அரை கிலோ அளவுக்கான கத்திரிக்காய் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக. நீங்கள் எந்த கத்திரிக்காய் வேணால் எடுத்துக்கலாம். ப்ளூ காய் எடுத்துக்கலாம், இல்லை பச்சைக்காய் எடுத்துக்கலாம். என்னோட சஜஷன் பார்த்தீங்கன்னா ப்ளூ காய் எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இது வெந்து வர்றதுக்கு நல்லா இருக்கும். அதுக்காக இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்க அப்படின்னா போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. லைட்டாக வணங்கணும். வணதுக்கு அப்புறம் தான் நம்ம தக்காளி போடணும். தக்காளி பார்த்தீங்கன்னா ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் கத்திரிக்காய். அரை கிலோ கத்திரிக்காய்னா அரை கிலோ அளவுக்கு தக்காளி நல்லா சாப் பண்ணி போட்டிங்கன்னா இது வேகிறது சீக்கிரமாக வெந்துடும். இதோட ஃப்ளேவர் நல்லா இறங்கும். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கான கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை ஏன் நான் எண்ணெய் கூடயே போடலை அப்படின்னா ரொம்ப முருகிடுச்சுன்னா இதோடைய ஃப்ளேவரே மாற்றி விட்டுரும். ஸோ அதனால் வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து மேலே வந்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 25லேருந்து 30 கிராம் அளவுக்கான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கலருக்காகவும் கொஞ்சம் காரத்துக்காகவும் மிளகாய்த்தூள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 8 கிராம் அளவுக்கான மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். காரம் பத்தாட்டம் நம்ம திரும்ப ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கான மல்லித்தழை, 2 வரமிளகாய். இந்த வரமிளகா பார்த்தீங்கன்னா அகைன் நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம், மிளகு ஆட் பண்ணியிருக்கோம். இந்த 2 வரமிளகா ஆட் பண்ணுறோம். இது பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபைனலாக அந்த கத்திரிக்காய் தக்காளி நல்லா வெந்து வரும்போது இதோடைய எசன்ஸும் இறங்கி ஃப்ளேவர் நல்லா எடுத்து கொடுக்கும். ஸோ கிட்டத்தட்ட நம்ம வந்து 3 விதமான காரம் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால தான் அளவான குவான்டிட்டி நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். 2 வரமிளகா. இப்போது இங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே ஒரு 5லேருந்து 8 கிராம் அளவுக்கான மல்லித்தூள், ஒரு 1 பிஞ்ச் அளவுக்கான மஞ்சத்தூள். அது கலர் லைட்டாக பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக இது கூடவே ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த கத்திரிக்காய் தக்காளி நல்லா வெந்து வரட்டும், பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர் பண்ணுறது டிஜே கேட்டரிங் அண்ட் ஃபுட்ஸ். கிட்டத்தட்ட இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 50 வருஷமாக திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் கேட்டரிங் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இங்கே வேறு யாரும் இல்லை, நாங்கள் தான். ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம கேட்டரிங் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். திண்டுக்கல் பிரியாணியை மெயினாக வச்சு மிச்சம் எல்லா சைடிஷும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். திண்டுக்கல் பிரியாணி சீரக சம்பா மட்டும் இல்லாமல் பாஸ்மதி அரிசி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகே, ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 50% வந்துருச்சு. அமுங்கன்னா உடையும், அந்த பக்குவத்தில் வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா 1.5 நெல்லிக்காய் அளவுக்கான புளியை வச்சு ஊற வைக்கணும். அதாவது ஒரு 20 கிராம் அளவுக்கான புளிங்க. அதை ஊற வச்சு தண்ணி எடுத்துக்கணும், அதை ஊற்றிக்கணும். கத்திரிக்காய் தக்காளி புர்தா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ புளி ஊற்றிருக்கோம். அதே மாதிரி கொஞ்சம் கிரேவி டைப்புக்கு, அதாவது தொட்டு சாப்பிட்ற மாதிரி வேணுங்கிறதுக்காக ஒரு 25 கிராம் அளவுக்கான நடக்கல்லை எடுத்து அதில் ஒரு 5 கிராம் அளவுக்கான வெள்ளை எள்ளை போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி கொஞ்சம் பேஸ்ட்டாக எடுத்துக்கணும். அதையும் இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் லிக்விடாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த கத்திரிக்காய் தக்காளி புர்தா வந்து லைட்டாக கிரேவி டைப்பு கொண்டு வரும், நல்லா தொட்டு சாப்பிட்ற மாதிரி நல்லாயிருக்கும். அதுக்காக இப்போது நம்ம ஊற்றுறதுக்கப்புறம் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஊற்றுன உடனே நல்லா கெட்டி ஆயிடுச்சு. 5லேருந்து 10 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த கத்திரிக்காய் உடைய விட்டிங்க அப்படின்னா தரமான கத்திரிக்காய் புர்தா ரெடி ஆயிரும். கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் ரொம்ப உடைய விட்டுறக்கூடாது, லைட்டாக அது தொட்டால் அப்படி மசஞ்சு போகணும். அந்த மாதிரி பக்குவம் தான் இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தொக்கு பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். இந்த தொக்கு பக்குவத்தில் இருக்கும்போது தான் இதுக்கும் அந்த ஓஜி ஒயிட் பிரியாணிக்கும் தரமாக இருக்கும். இதில் உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்குது. இந்த கத்திரிக்காய் தக்காளி புர்தா வெந்துருச்சு எப்படி பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். ஸோ எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துச்சுன்னா தெரிஞ்சுக்கலாம் இந்த கத்திரிக்காய் தக்காளி புர்தா மசாலா நல்லா வதங்கிச்சுன்னு. இப்போ நம்ம டேஸ்டிங் பண்ணிடலாம். டேஸ்டிங்க்கு ஆல்ரெடி பண்ணி வச்சிருந்த ஒயிட் பிரியாணி ரெடியாக இருக்குது. ஸோ அது கூடவே இந்த கத்திரிக்காய் தக்காளி புர்தாவை அப்படி சூடாக பிளேட்டில் அப்படி வச்சுட்டு இந்த பிரியாணி வித் கத்திரிக்காய் தக்காளி புர்தா டேஸ்டிங் பண்ணிடுவோம். பீஸை எடுத்துக்கிறோம், சாப்பாடை எடுத்துக்கிறோம், லைட்டாக டிப் பண்ணுறோம். சாப்பிட்டோம் அப்படின்னா சூடாக இருக்குது, சூப்பர். இந்த ஒயிட் பிரியாணி மைல்டு காரம் வித் அந்த டார்க் புளிப்பு, கத்திரிக்காய் தக்காளி புர்தா புளிப்பு, வேறு லெவல் காம்பினேஷன், செம்மையாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள்.